சிஸ்டர் வந்து RJR clinic போய் இந்த டேப்லெட்ஸு மெடிசன்லாம் டாக்டர் சொல்கிறபடி கேட்டு அவங்க இப்போ பரிபூர்ணமாக குணமாயிட்டு வராங்க. அவங்கள பார்த்துட்டு தான் நான் அந்த RJR clinic போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி, எனக்கு முட்டி பெயின் தான் இருந்தது. மாடி ஏற முடியாது, இறங்க முடியாது, உக்காந்தா எழுந்துக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்துக்க வேண்டியிருந்தது. இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன், 90% க்யூரபுள். ஆனால் நான் ரொம்ப சைக்கிளிங் பண்ணிகிட்டே இருக்கேன் நிறையா, அதுவும் ஒரு காரணம். டாக்டர் வந்து நல்ல நல்ல முக்கியமான மெடிசன் ஒண்டி தான் கொடுத்தாங்க. அதுலேயே நான் இவ்வளோ நல்லா ஆயிட்டேன். நான் 90% நான் க்யூரபுள், ஒரு இதுவும் இல்லை. சின்ன ஒரு இங்கிலீஷ் மெடிசனை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு பிபிக்காக ஒரு டேப்லெட் டெய்லி நைட்டு ஒன்று சாப்பிட்றேன், மற்றபடி எனக்கு எந்த இதுவும் இல்லை. இப்போ பரிபூர்ணமாக நல்லா இருக்கேன் ஆர்ஜேஆரால். இங்கிலீஷ் மெடிசனுக்கும் அதுக்கும் இதாயிடுமோ அதாயிடுமோன்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது சாப்பிட்றதுனால பல நன்மைகள் இருக்குது. அது நான் பரிபூர்ணமாக உணர்ந்துட்டேன்.